குட் ஆஃப்டர்நூன் ரிசர் ஆர்ச்சுனா திங்ஸ் ஆர் அண்ட் அண்ட்ராவல் என்னடா நான் சுகுனே வந்து கூட என் சீனியர்னு சொல்லி த்ரீ சொன்ன ரைட் ஓகே சுகுணன் கூட இந்த சீனியர்னு தான் நான் நினச்சேனஸ் குட் பர்சன் மேபி வித் டைம் வித் பாலிடிக்ஸ் ஹி ஹஸ் சேஞ்ச் லாட் நான் நினைக்கிறேன் இப்போ இங்கே வந்து எங்களுக்கு ஸ்ரீலங்கன் டைம் வந்து ரெண்டு இருபத்தஞ்சி நான் மின்னாரு போகணுன்னு நான் மென்னாருக்கு போயிட்டு திருப்பி வவுனியாக போகணான் மதவாட்சி வந்துட்டு எனக்கு போகிறதா இல்லையான்னுக்கு மேன்க்கு கேள்லை மனம் சொன்னதும் இருக்கா வவுனியா போவோன்னு சொல்லி பட் நான் அன்னொஃபிஷியலாக போய் ஹாஸ்பிட்டல் டிஸ்டர்ப் பண்ணுறதெல்லாம் இல்லை என்னடா டூ ஆல்ரெடி டூ கோர்ட்ஸ் வந்து ரெண்டு கோர்ட்ஸில் வந்து கேஸ் இருக்கிறபடியா சாரி நான் இப்போ சூழ்நிலைக்கு கடி ரெண்டு அடிச்சு நான் ஆன்சர் பண்ணல தேவர் சம் பீப்புள் இந்த வவுனியா பஸ் ஸ்டாண்ட் தே ஸ்டாப் மீ வித் யூனிஃபார்ம் அர் அமௌன் டோக் எனி திங் மோ கனாக கதைக்கலாது பட் வித் யூனிஃபார்ம் தி ஸ்டோப்னி டாக்டர் சுவனன் போஸ்தியா ஒன் டேஆர் கோல் அதாவது வந்து அவையோட கோலில் வந்து சுவனன் காய்ச்சிருந்தவர் மேபி ஹி ஹஸ் டெவலப் குட் பாலிடிக்ஸ் இஸ் ஃப்ரம் படிக்கல் வேணிவர் அது பிறகு நான் எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் சீனிய போலிஸ் டிஐஜிமே கோல் பண்ண வேண்டி வந்துட்டு நினைக்கிறேன் அது சிவில்லாம் இருந்து பட்டிகளோட வந்துருக்கு நம்மளோட ஒன்று ரெண்டு பேர் வந்து கெமோ டிஷர்ட் அடிச்சுருந்தவை பட் அது அந்த ஆமி யூஸ் பண்ணுற கெமோ தான் வவுனியாவில் பஸ் ஸ்டாண்டில் நிற்பாட்டினாவே இப்போந்து காருக்குள்ளே இருந்தவை காரை செக் பண்ண போகிறேன்னு சொன்னேன் நான் சின்ன பேர் சரி அதெல்லாம் கஷ்டம் உண்டு அப்புறம் நான் நினைக்கிறேன் ஜஜ்ஜஸ் மேராரோ ஒன்று ரெண்டு பேர் வந்து இப்போந்து திடீர்னு கோல் எடுத்து காய்ச்சவே நினைக்கிறேன் எனக்கு தெரியல பேர் தெரியலை சொல்லி நான் ஜட்ஜ் கதைக்கிறார் என்று அங்கே போய் வழியில் ரெண்டு கதைச்சவன் அதுக்குள்ளே நான் கடை ரெண்டு சீனியர் டிஏஜி டிஏஜிமே ரெண்டு ஒன்று பேருக்கு மெசேஜ் அனுப்பிட்டேன் கிளொஜிக்கு போகிறப்பாக இருக்கிற ஆம்பிக்கோமான்றதுக்கு மாறி டப்பன் டெக்ஸ்ட் அனுப்பினான் அவரை மட்டும் தரு எனக்கு ஃபோனை கொடுத்தனே அதுபடியாக கதைச்சவன் கதைச்சிட்டு இல்லை நாங்கள் ஃப்ரெண்டாக தான் கதைக்க வந்தேன் நாங்கள் உங்களோட பிள்ளை ஒன்றும் இல்லை நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு இப்படி போயிடலாது சொன்னவன் நான் சொன்னேன் அது பிரச்சனை இல்லைன்னு சொல்லி நான் ஹாஸ்பிட்டலில் போயிலனா இதால் இந்த ரோட்டால் அப்படி ஜெஃப்னா போயிடலா தான் இல்லை யூ கான் கோ டு ஜெஃப்னா பேக்கனு சொல்லிச்சுண்ணா தேவ ஸ்பீக்கிங் அதை வந்து வந்து தேவ ஸ்பீக்கிங் நாட் எங்களோடய ட்ரெடிஷனல் இல்லை யாழ்ப்பாண தமிழில் பட் ஐ கேன் கெஸ் ஐ கேன் ஸ்மெல் தண்ட் தேவ் ஃப்ரம் பட்டிக்கலோ ஐ கெஸ் வித் ஜூனிஃபார்ம் ஆம் யூனிஃபார்ம் அண்ட் தேவ ஆர்ம்டு சிவில் பட் ஆர்ம்டு നോ നോമ എന്ന പൂച്ചണ്ടി ആട്ട് ചട്ടി വരാൻ കടാടീനിയേജി മാറി കടിച്ചു ഫോൺ ഫോനോ കോളില പോട്ട് അതായത് ഒന്ന് ചെയ്യലാ പോയിട്ട് അവിയാലും സു ഡോക്ടർ സോണൻ വന്ന് ഇപ്പം ചെയ്യുന്നത് അവളെ നെല്ലിയുടെ അപ്പോൾ കൊഞ്ചം വൗണിയാലറ പോരാട്ടങ്ങൾ പോകാ കവന சரி கோபிநாத் தமிழக அதைங்கூட சொல்லியிருக்கீங்க ஓம் சாரி அப்பூ தமிழக வைக்கிறேன் போராட்டங்களுக்கு போகிறாங்களும் கொஞ்சம் கோனமாக இருக்கணும் நான் நினைக்கிறேன் இதில் போய் கத்திக்குள போராட்டம் வந்து நான் நினைக்கிறேன்னா அவ்வளோ பெருசாக சரிப்படாது அந்த நான் ட்ரை பண்ணி நான் அந்த ரிலேஷன்ஸ் இந்த கன்டாக்ட் நம்பர் எடுக்கிறதுக்கு நான் நம்பர் வரையில எடுத்து லீகலாக போய் கோர்ட்ஸில் இளஞ்சரியன்னு சொல்லிட்டு கேஸை போடுறதான் பெட்ரு நினைக்கிறேன் நான் பொலிஸு பொலிஸு கோர்ஸ் போட்டு கேஸ் போட்டு அவ கொண்டு போவான் நம்ம நூறு ப்ரைவேட் பிளைன் ஒன்று போடுங்கோ அதை லோயர்ஸ் சப்போர்ட் பண்ணி நான் நினைக்கிறேன் செலிஸ்டியஸ் இல்லை அவருக்கு என்ன பேர்ட வவுனியா லோயர் இந்த போய் பூக்கட்டில் மாதிரி வெடிங் நடந்தது அப்போ நீங்கள் நேராக அந்த ஃபேமிலியோடு காய்ச்சிட்டு உங்கள் வேறொருத்தரும் வேண்டாம் நேராக வந்து இளைஞனே சார் நீங்கள் போய் விஷயத்தை இன்ஃபார்ம் பண்ணி நேராக ஒரு பிரைவேட் பிளைன் கேஸ் ஒன்று போடுறதான் பெட்டர் நினைக்கிறேன் ஏ அது பிரச்சனை இல்லை எனக்கு தேங்க்யூ கரண்யாக்கா அது பிரச்சனை இல்லை கதைக்க தான் போக வேண்டாம் கட்சி தான் தீருவோம் இப்படி வசதி பட் எனக்கு கொஞ்சம் கன்டாக்ஸ் இருக்கிறபடியாக பிரச்சனை இல்லை தேங்க்யூ ஸோ மச் ஐம் கெட்டிங் அவே ஃப்ரம் பவுனியா சரி சாரி சரி பவனியால் வந்து வலிக்கிறேன் நான் மேக்ஸிமம் ட்ரை பண்ணி பார்த்தவே என்ன நான் கடை அடந்து போலீஸ் மேலே டிஏஜி மாதிரி கிடச்சி போகும் யா கொஞ்சம் பேர் தெரியும் கொடுத்தபடியாக நான் யாரும் ஜட்ஜ் ஒரு காய்ச்சுவார் எனக்கு பேர் தெரியல எனக்கு சேர் காய்ச்சா அப்புறம் தான் நீ எல்லாம் அடங்கி ஒடுங்கினவ முதல் வந்து வேறு ரங்கிங்களை பற்றி எல்லாம் தெரியுமா உங்களுக்கு அது ரெண்டு எல்லாம் கேட்டுச்சுனா இது எனக்கு யார் ஜட்ஜு தெரியலை என்ன பிரச்சனைன்னு சொல்லி ஏதோ கேள்விப்பட்ட ரங்கி போய் வழியெல்லாம் காய்ச்சுவார் ஃபோனில் நீங்கள் ஜட்ஜுக்கு இன்ஃபார்ம் பண்ணிக்கலாண்டு என்ன கேட்டுச்சினு நான் சொன்னால் நான் ஒரு ஜட்ஜ் ஜட்ஜுமாரிங்க இன்ஃபார்ம் பண்ணிடலாண்டு எனக்கு ரெங்கடாக்கள் யாரோ படம் ரெண்டு வேலையை காட்டினது ஓகே ஐம் கெட்டிங் அவே காரில் செலுத்திக்கணும்னு நினைக்கிறேன் ஏல்மண்டலத்தில் எடுத்து பிடிச்சி பார்க்கட்டேன் இல்லை சரியான கவலையாக இருக்கேன் என்றால் அந்த நடமாடும் சுதந்திரத்தை ஏற்பாட்டி வச்சிருக்கேன் நம்ம அது எனக்கு சரியாக பிடிக்கல என்றால் இவன் நான் எங்கே இருந்து எங்கே போகிறேன் டிரைவிக்கெல்லாம் சொல்ல தேவையில்லை நினைக்கிறேன் நான் கணக்க கொஸ்டின் பண்ண வேணா சொன்னேன் உங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை தானே என்ன சொல்லி எல்லாம் வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறேன் எனக்கு இன்னொரு ஃபோன் படாருன்னு வாய்ஸ் ரெக்கார்டில் போட்டுடேன் அது தேவைப்படுற நேரம் ஜட்ஜ்மேராடிய தேவைப்பந்தேன் நான் நான் கொடுப்பேன் தேங்க்யூ ஸோ மச் நாங்கள் மூன்று சந்திப்பான் ஒரு பிரச்சனையும் இல்லையா மற்றது நாளைக்கு லீக்கலாக போங்கோ தேவை செய்து யாரோ லோயஸ்ட் பண்ணியும் கிடைக்கும் டப்ண்டு போய் அந்த ஃபேமிலியோடு காய்ச்சிட்டு பிரைவேட் பிளேன் கேஸ் ஒன்று போட்டு சுப்ரீம் கோர்ட்டில் பவனியா வவனியாளர்கிட்ட ஹை கோர்ட்டில் போடுங்க போங்க லஞ்ச கைக்கு இது போகணும் போனால் தான் நியாயம் கிடைக்கும் எனக்கு அதை தவிர வேறு சொல்ல தெரியலை போலீஸ்லேயும் அவ்வளோ பெருசாக நம்பிக்கை இருக்கா இல்லையான்ற டவுட் தான் ரைட் தேங்க்யூ ஸோ மச் நன்றி வணக்கம் எங்கள் மறுபடியும் சந்திப்போம் ஏதாவது கதைக்கு ரெண்டா ஷாத்திரி என்ன சோமே இருக்கீங்களா நான் கேட்டிருக்கேன் நான் நல்ல சோமையாக இருக்கிறேன் அப்போ அண்ணன் அண்ணா இல்லை அப்பு இல்லை அண்ணா நல்ல சோமையாக இருக்கிறேன் ஒரு பிரச்சனையும் இல்லை அண்ணன் ப்ளீஸ் ஆன்சர் யோர் வாட்ஸ்அப் கோல் திருப்பி ட்ரைவ் அண்ணா போகிறேன் வாட்ஸ்அப்பு மெசேஜ் போடுங்க நான் போயிட்டு எடுக்கிறேன் உங்களுக்கு வேறு என்ன நவராஜ சிங்கம் வய நெவர் ஆன்சர் யோர் ஃபோன் നനക്കെ ഇടയ്ക്ക് മട്ടം കിട്ട ആയിരത്തി മുന്നൂറ് പുതു നമ്പർ വന്നിട്ട് നെക്കറേ ആയിരത്തി മുന്നൂറ് ഫോൺ കാട്ടിന് ആയിരത്തി മുന്നൂറ് തൊണ്ണൂറ്റൊമ്പതോ ഇതുകൊണ്ട് കാട്ടു ഫോണിൽ ഇണ്ടക്ക് മട്ടം നെസ് യു ടേക് യു സർ പ്ലീസ് താങ്ക് യു മോന ഓകെ താങ്ക് യു സോ മച്ച് എപ്പ നല്ല സന്തോഷമാർക്കാ സോട്ടി സോളിയും ഇല്ലേടാ എൻ്റെ ബെസ്റ്റ് ഫ്രണ്ട്സുക്ക് ഞാൻ അപ്ഡേറ്റ് പണിക്കൊണ്ട് താഴെക്കെ നാ അതിൽ കേട്ട് ബെസ്റ്റ് ഫ്രണ്ട്സ് അത് കാഴ്ച കൊണ്ടുതന്നെ അവ അപ്പിത്താങ്ക താങ്കൾ നെന്ച്ച മാറി എല്ലാം ചെയ്യലാണ് ആക്കെ എന്ന് കവള ഇവ ഇപ്പടി എല്ലാം പോട്ട് ഡോക്ടർ പോകണൻ ചെയ്യണ എല്ലാ അവർ ஜோக்கா தான் நடித்த நான் கோல் நான் இப்படி வந்து சூனண்ண நான் வாரேன்ட்டு சொல்லி சூனனை வந்து இப்படி சரியான நல்ல மாதிரி இப்போ எல்லாம் செனவெல்லாம் படர் படர்னு மாறுது அதான் கவலை அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு நான் போயிக்கல சூழ்நாட்டை கட்டு தான் நான் சூனண்ண தான் எனக்கு எத்தனையோ கேள்விகள் இதெல்லாம் செய்துட்ருக்கேன் ஃப்ரீயா இப்போ திடீர் சூனனை அப்படி மாறி போனது எனக்கு சரியான கவலையாக இருக்குது பிள்ளை விட்டா விட்டா விட்டாட்ட ஒத்துக்கொண்டு

நான் போடுறோம் தரமான படியெல்லாம் போடுவேன் டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் இன்ஜினியர் எடுப்போம் நாப்பத்தஞ்சு வயசு குறைஞ்சாக்க தான் போடுவோம் வடங்கிழக்கு மாத்துறது முடிஞ்சபடி பைக்கில் பைக்ல வந்து பொங்கக்கள் மட்டைங்களை I don't need anybody. <laughs>

ரஞ்சனி என் போய் இந்த கேஸ் போற தவிர இந்த கேஸ் தவிர ஒருத்தர்ட்ட போனாலும் வந்து இவங்க மூடி மறைச்சிருவாங்க

அதை பயந்து மறைக்கிறதுக்கு ஆயிரம் பொய்யை சொல்றோம் சூண நீங்க நீங்கள் ஜிஎம்ஓ எல்லாம் பெரிய புடுங்கியா இருக்கலாம் பிடுங்கின்னு சொல்லுவோமே ஆனா சனத்தோட கொழுவி அண்ணன் கடைசியாக நீங்கள் ஜா விட்டு ஓட வேண்டி வரும் என்னங்கிறேன் அந்த ஃபோனும் கடிக்கிறானுகள் இந்த ஃபோன்